முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் ஆலறிவான் நற்றார் தொழாரெனின். மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல.
டேய்.
பொறிவாயில் ஐந்துவிட்டார் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாழி.
அறவாழி அந்தணர் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
பிறவி.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார்.
வானின்று.
வானின்று உலகம் வழங்கி வருவதால் தன் அமிர்தம் என்றுநடப் பார்த்தே.
ம்.
துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் துப்பார்க்குத் துப்பாற்றுத் தூஉம் மழை.
ம்.
விண்ணின்று பொய்து இருநீர் விண்ணுலகம் வானின் உள்நின்று உழற்றும் பசி.
உள்நின்று. ம். ஏரினுளா.
ஏரின் உளா.